செல்லம், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னடி ஸ்பெஷல்?
சொல்லு புஜு. இன்னைக்கு வந்து brownie பண்ணிட்டு இருக்கேன் புஜு.
ப்ரௌனியா?
ஆமா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் செல்லம். அதுக்கு தான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமா புஜு.
ஏய் செல்லம், எப்படி பண்ணுறதுன்னு எனக்கும் சொல்லித்தாடி, நானும் கற்றுக்கிறேன்.
ஓ கண்டிப்பா. அதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டார்க் சாக்லேட் வந்து 100 கிராம் எடுத்துக்கிறோம். அது கூடவே வந்து மைதா மாவு வந்து ஒரு 100 கிராம், அது கூடவே ஆஃப் கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் ஒயிட் சுகர் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். ப்ரௌன் சுகர் வந்து 50 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். கொக்கோ பவுடர் வந்து 75 கிராம், அது கூடவே வந்து பேக்கிங் பவுடர் அது வந்து ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வனிலா எசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன். கடைசியாக வந்து 2 எக்கு வந்து பெருசாக ஒரே சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்து டார்க் சாக்லேட்டும் ஒயிட் சாக்லேட்டும் வந்து சின்ன சின்ன சைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே பட்டர் 110 கிராம் எடுத்து வச்சுருக்கேன்.
என்ன செல்லம், நீ எடுத்து வச்சிருக்க இதெல்லாம் வச்சு பண்ணாலே நீட்டாக brownie பண்ணிடலாமாட்டிருக்கு.
ஓ பண்ணிடலாமே, பண்ணலாமா? எப்படி பண்ணலான்னு பார்க்குறியா?
ஓகே செல்லம், நீ பண்ணு, நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்து கற்றுக்கிறேன்.
வந்து நான் 200 கிராம் பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட 50 கிராம்ஸ் ப்ரௌன் சுகரும் வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டேன்.
ஓகே.
இப்போ வந்து பேக்கிங் பவுடர் அது வந்து ஆஃப் டீஸ்பூன் அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 2 முட்டை வந்து இப்போ நான் உடச்சி ஊற்றிக்க போகிறேன்.
ம்.
நான் நெக்ஸ்ட்டு வந்து அரை கப்பு ரீஃபைண்ட் ஆயில் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் பீட்டர் வச்சு இதை நல்லா பீட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே மைதா 100 கிராம்ஸ் எடுத்து வச்சேன்னா அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்க போகிறேன். Cocoa powder 75 grams. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
பீட் பண்றீங்க போல நல்லா.
ஆமா செல்லம், வேடிக்கை பார்க்கலான்னு வந்தேன், என்ன பீட் பண்ண விட்டுட்ட பாத்தியா?
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. அதெல்லாம் அப்படிதான் பண்ண கத்துக்கோங்க எல்லாத்தையும்.
இது பண்றதும் செம்மையா இருக்கு செல்லம்.
நல்லா இருக்கோ?
இப்பவே அந்த சாக்லேட் வாசம் செம்மையா இருக்கு.
ஓ, பார்க்கலாம் ஃபைனல் அவுட்புட் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு.
பாத்துலாமே. என்ன செல்லம் ரெடி பண்ணிட்டீங்களாட்டிருக்கு?
ஓ, ரெடி பண்ணியாச்சு புஜு.
ஓகே செல்லம், ஓவனும் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. 175 டிகிரி செல்சியஸ் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன்.
எவ்வளோ நிமிஷம் செல்லம்?
10 நிமிஷத்துக்கு.
Okay okay,
okay.
10 நிமிஷம் முடிஞ்சோன்னா இதை வச்சிடலாம்.
ஆமாம், இப்போ வந்து அது கூடவே நான் வந்து பட்டர் பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன் அந்த ட்ரேவை. இது கூட வந்து நம்ம brownie மிக்ஸ் போட்டுற வேண்டியதான்.
இது எத்தனை கேஜ் வரும்? இந்த டப்பா பார்த்தாலே ஒரு ஆஃப் கேஜ் தான் வருமாட்டிருக்கு.
ஆமாம், அவ்வளோதான் வரும்.
ஓகே செல்லம். என்ன செல்லம் பண்ணுறீங்க?
உள்ளே ஏதாவது பபிள்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து இதாகிடும். அதுக்கு தான் இப்படி ஒரு தட்டு தட்டுறேன்.
ஓ, இப்படி தட்டுனா உள்ளுக்குள்ள ஏதாவது லைட்டாக சின்ன சின்ன கேப் இருக்குது, அதெல்லாம் ஃபில் ஆயிருமா?
ஆமாம், ஃபில் ஆயிடும். இப்போ இது மேலே வந்து நான் அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் போட்டுருவேன்.
எனக்கு ஒயிட் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அதுக்காக தான் புஜு போடுறேன்.
ஹாப்பி செல்லம்.
ஓகே.
செல்லம் இப்படி பார்க்கவே செம்மையா இருக்குடி கேக்கு.
அப்படியா? இப்போ பாரு, அது மேலேயே இதெல்லாம் நட்ஸ், ஆமண்ட்ஸ்.
வாவ், நல்லா தடிமனா போட்டுட்டு இருக்கமே.
ஆமாம், ஓகே.
இதெல்லாம் லாஸ்ட்டாக பேக்ஸ் ஆகி brownie யாக வரும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் செல்லம். இப்போவே நாக்கு வருது.
ஓ, பார்க்கலாமே. இன்னைக்கு சூப்பராக வரும்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓகே செல்லம்.
20 minutes later.
ஏய் செல்லம், என்னடி ரெடி ஆயிருச்சாடி கேக்கு?
ஓ, ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
எடுங்க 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 எடுங்க. ஆஹா, வாசமே நல்லா பேக்கரியில் வர மாதிரி வாசமாக இருக்குதுங்க.
இருக்குல்ல? இப்போ இதை எடுத்து இப்படி வச்சிருவோம்.
பார்த்து பார்த்து.
இதை எப்படி க்ளோஸ் பண்ணிடும்.
ம் ஏதாவது நைஃப் எடுங்க, நம்ம பீஸ் பண்ணலாம்.
ஏஹா, இப்பயே பண்ணக்கூடாது.
ஆற வைக்கணுமோ?
ஆமா, ஆற வச்சு தான் பண்ணணும்.
A few moments later.
என்ன சொல்லலாம், brownie சூப்பராக பண்ணிட்டீங்களாட்டிருக்கு.
சூப்பர் டேஸ்டா இருக்கு. நீ வேணா கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
ஆ கொடுங்க.
இந்தா
இப்போ தான் ஆஃப் சாப்பிட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு. உனக்கு இல்லாத கொஞ்சம் உனக்கு தான் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்.
ரொம்ப ஹாப்பி சொல்லலாம். ஏ உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சொல்லலாம்.
நல்லா இருக்குல்ல?
ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது தங்கம்.
நல்லா ஃபட்ஜி brownie நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல இருக்கே, கொடுங்க.
இந்தா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆகா
ஏய் பார்த்து
ஓகே.
எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்குதுடி.
நிஜமாவா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கே. இதோட brownie இப்போ தான் ரெண்டாவது டைம் சாப்பிட்றேன்னு சொல்லலாம்.
நிஜமா
செம்மையாக இருக்குது.
சூப்பரா இருக்கா?
ம்.